ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்ஸ்டாகிராமில் கேக் எசென்ஷியல் டீலர்னு ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து சஜஷனில் காட்டுச்சு. ஸோ நல்ல பேஜாக இருக்குது, ரேட்லாம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி உள்ளே போய் பார்த்தா லொக்கேஷன் பார்த்திங்கன்னா நாகர்கோயில்னு காட்டுச்சு. என்ன நாகர்கோயிலில் நமக்கு தெரியாமல் பேக்கிங் திங்ஸ் ஷாப்பான்னு அட்ரஸை வந்து எடுத்து நம்பரும் இருந்துச்சு. அதுக்கு கால் பண்ணி கேட்டால் இது எர்னியல் பக்கத்தில் இருக்கிற திருவிதாங்கோட்டில் ஒரு ஹோம் பேஸ்டில் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நம்ம போய் நமக்கு தேவையான பேக்கிங் திங்ஸ்லாம் இன் பர்சனாக கூட பார்த்து வாங்கிக்கலாம். இல்லை உங்களுக்கு வந்து டெலிவரி கூட அவங்க வந்து பண்ணி தராங்க. நிறைய திங்ஸ் இருந்துச்சு. ஷாப்பில் வாங்குறத விட இந்த மாதிரி ஹோம் பேஸ்டில் பண்ணுறனால நல்ல ரேட் கம்மியாக இருந்துச்சு. அந்த இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து உங்களுக்கு டேக் பண்ணுறேன், கண்டிப்பாக செக் பண்ணுங்கள். ரேட்லாம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. ஷாப்பில் வாங்குறத விட இங்கே வந்து ரொம்ப கம்மி திங்ஸ்லாம். இந்த ஃபால்ஸ் பால்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப சீப்பான ரேட்டில் தராங்க. டாப்பர்ஸ் எல்லாமே ட்ரை பண்ணுங்கள்.